சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, என்னை களி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தார், என்னை களி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய
ஐயா,
சொல்லுங்கம்மா.
என் பையன் பேரு அகிலன், 5ஆப்பு படிக்கிறான். இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான். அவனுக்கு பாட்டுன்னா கொள்ள பிரியங்கய்யா. ஏதாவது பாடிக்கினே கிடப்பான். அவனுக்கு முறைப்படி சங்கீதம் கத்துக்கணும்னு ஆசை. இல்லைங்கய்யா, வேணான்னு சொல்லிட்டேன். ஆனா கூட அடம் பிடிக்கிறாங்கய்யா. நான் நம்ம நம்ம சரஸ்வதி அம்மா கிட்ட பாட்டு கத்துக்கலான்னு ஆசைப்படுறாங்கய்யா. அம்மா கிளாஸ் எடுக்கும்போதெல்லாம் தூரத்துல நின்னு ஆசையா கேட்டுனே இருப்பாங்கய்யா. அது என்னது பணம் கொடுப்பாங்களே, அதான் ஃபீஸுங்கய்யா. அது கூட என் மாச சம்பளத்துல பிடிச்சுக்கோங்கய்யா.
சம்பளத்துலேருந்து பிடிச்சிக்கிட்டா அப்புறம் சாப்பாட்டுக்கு என்னம்மா பண்ணுவீங்க?
அது 2 வீட்டில் வேலை செஞ்சு கூட நான் சமாளிச்சுக்குவேங்கய்யா. அரை வயிறு கஞ்சி நான் குடிச்சா கூட அவன் ஆசைப்பட்டது நடக்கணுங்கய்யா. நீங்க தான்.
<laughs> எதுக்குமா இதுக்கு இவ்வளோ தயக்கம் பயம்? நல்ல விஷயம் தானே. இவங்க மட்டும்தான் பாடணும், மற்றவங்களாம் வெறும் கை கட்டி வேடிக்கை பார்க்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? சங்கீத கற்றுக்க வெறும் ஆர்வமோ ஆசையோ இருந்தால் போதும், வேற எந்த தகுதியுமே தேவையில்லை. <laughs> சரஸ்வதி மனசு வச்சா போதும். நான் அந்த சரஸ்வதியை சொன்னேன்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
ம், பரவாயில்லம்மா, இருக்கட்டும்.
அம்மா கிட்ட ஒரு வார்த்தை.
அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
சரிங்கய்யா.
நாளைக்கு வரும்போது உங்கள் பையனை, பேர் என்ன சொன்னீங்க?
அகில
வரும்போது அகிலன்னு கூப்பிட்டு வந்துடுங்க. ம்.
கண்டிப்பாங்கய்யா, கூட்டிட்டு வந்துடுறேன்.
அம்மா.
சொல்லுங்கய்யா.
ஒரு நிமிஷம். அவனை உங்கள் பையன் யார்ட்டையும் காமிச்சிக்க வேணான்னு சொல்லுங்கள்.
ம்.
ஏன்னா மற்ற பசங்க அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. அதான் தப்பா
நினைக்கலைங்கய்யா, நினைக்கல. புரியுது. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ம் ம்.
உன் பேர் என்னப்பா?
அகிலன்.
மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், கனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும்.
சரி, சின்னஞ்சிறு கிளியே என்ன ராகம்னு தெரியுமா?
ராகமாலிகா.
குட்.
டேய் அகிலன், இன்னைக்கு என்ன டே தெரியுமாடா?
தெரியலையே, என்ன டே?
இன்னைக்கு ரெக்கக்னிஷன் டேடா.
3 மாதத்துக்கு ஒரு வாட்டி gift கொடுப்பாங்களே, அந்த டே தானே?
ஆமா அதான்.
கிஃப்டா? என்ன கிஃப்ட்டு?
நம்ம மிஸ்ஸுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு அகிலன். 3 மாசத்துல பெஸ்ட்டாக பாடின பசங்களுக்கு gift தருவாங்க. இன்னைக்கு தான் அது.
ஏன் கெட்ட பழக்கம்னு சொல்ற? நல்ல பழக்கம் தானே அது.
ஏன்னா இது வரைக்கும் எனக்கு கொடுக்கவே இல்லை, அதான்.
சி, அது இந்த டைம் கண்டிப்பா அகிலனுக்கு தான் கிடைக்க போகுது.
ஆமாம் ஆமாம்.
ஆமா ஆமா.
ஷோ, ஆள் இல்லைன்னா போதும், கத்திக்கிட்டே இருக்க வேண்டியது. கொஞ்ச நேரம் பேசாம உட்காருங்க. உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு என்ன நாள் ஞாபகம் இருக்கா?
Recognition day miss.
Recognition day miss.
S, இந்த குவார்டரோட பெஸ்ட் ஸ்டூடெண்ட் யாருன்னு நீங்க எல்லாரும் கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
Yes miss.
Yes miss.
Miss.
Pankajam நில்லு, இருங்க.
பங்கஜம், என்னம்மா கிளாஸ் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க?
இல்லம்மா, என் புள்ள எப்படி பாடுறான்னு பாக்கறேம்மா.
உன் பையனா? யாரு?
அகிலம்மா, அதான் உங்ககிட்ட பாட்டு கத்துக்கறானே.
அகிலன் உன் பையனா?
ஆமாம்மா, என்ன தெரியாத மாதிரி கேக்குறீங்க? ஓ, புள்ளைங்க இருக்காங்களேன்னு நடிக்கிறீங்களா? ஆமாம்மா, ஐயா கூட சொன்னாரு யாருக்கும் தெரியாத மாதிரி நடந்துக்க சொல்லி. நான் ஒரு புத்தி கெட்டவ, மன்னிச்சுக்கங்கம்மா. நான் போய் வேலையை பாக்கறேன். ஏன் கண்ணு சோகமா இருக்கிற?
ஒன்றும் இல்லைம்மா.
நமக்கெல்லாம் சோகம் வந்தா சொல்லி அழ மட்டும்தானே முடியும். சொல்லு கண்ணு.
இல்லைம்மா, இன்னைக்கு மிஸ்ஸு நல்லா பாடுற ஸ்டூடெண்ட்க்கு gift கொடுக்க போகிறதா சொன்னாங்க. எல்லாருமே எனக்கு தாம்மா gift கொடுக்க போகிறதா சொன்னாங்க. நானும் அப்படிதாம்மா நினச்சேன். ஆனால்
சரி, இந்த குவார்டரோட best student Dhanya.
Thank you miss.
விடுப்பா, நம்மளாம் பாட்டு கத்துக்கிறதே பெரிய விஷயம். அதுக்கு மேலெல்லாம் வேற எதையும் எதிர்பார்க்க கூடாது.
என்னம்மா ஆச்சு? ஏம்மா அழுற? அம்மா என்னம்மா ஆச்சு?
பங்கஜம் நில்லு. அது மற்ற டீச்சர்ஸோட பேசிட்டு இருக்கும் போது தெரிஞ்சிச்சு நான் ஃபீஸ் ரொம்ப கம்மியா சார்ஜ் பண்றேனா, அதான் கிளாஸ் ஃபீஸை ஏத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஃபீஸ் அடுத்த மாசம் 2 மடங்கா கொடுத்துரு, சரியா?
அம்மா அம்மா, கட்டுப்படி ஆகாதுமா. ஏற்கனவே பாதி மாச சம்பளத்தை ஃபீஸா கட்டிடுறமா. முழு மாசமும் போச்சுன்னா சோத்துக்கே வழி இருக்காதுமா. அம்மா கொஞ்சம் கருணை காட்டுங்கம்மா.
பங்கஜம், மலை உச்சியில கழுகு பறந்து பார்த்திருப்ப, காக்கா பறந்து பார்த்திருக்கியா? பார்த்திருக்க மாட்ட. ஏன்னா காக்காவால அந்த உயரத்துக்கு பறக்க முடியாதுன்னு அதுக்கே தெரியும். அந்த காக்காக்கு இருக்கிற அறிவு பல நாள் இந்த மனுஷங்களுக்கு இருந்ததில்ல. இது என்னோட கிளாஸ், என்னோட முடிவு. உன் பையனை கட்டாயப்படுத்தி என்கிட்ட பாட்டு கத்துக்கோன்னு சொல்லவே இல்லையே. அடுத்த வேளை சாப்பாடு முக்கியமா இல்ல உன் பையனோட ஆசை முக்கியமா? நீயே முடிவு பண்ணிக்கோ.
அம்மா என்னம்மா ஆச்சு?
ஒன்னும் இல்லப்பா.
அம்மா ஏம்மா அழுற? அழாதம்மா. மா அம்மா ஏம்மா அழுற?
பங்கஜம், இங்க வா.
சொல்லுங்கம்மா.
உள்ள வர தூசியா இருக்கு, வந்து தரைய தொட.
சரிங்கம்மா, கிளாஸ் முடிஞ்சதும் வந்து தொடச்சிடுறேன்.
சம்பளம் நான் தரேன், எப்போ என்ன பண்ணும் நான் சொல்லுவேன். வந்து தரைய தொட. தன்யா, உன்னை இப்ப கிளாஸ்ல கொண்டு வந்து விட்டாங்களே, அது உங்க அப்பாவாம்மா?
சீச்சி, அப்பாலாம் இல்ல மிஸ், அவர் வெறும் டிரைவர் தான்.
ஓ, அப்ப உங்க அம்மா அப்பா என்னம்மா பண்றாங்க?
எங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே பெரிய டாக்டர்ஸ்.
பங்கஜம், இந்த பக்கம் திரும்பி தொட. தரைய கூட ஒழுங்கா தொடைக்க தெரியாது. நீ பண்ற ஒரே வேலை இதுதான், அதையும் உருப்படியா பண்ண தெரியாது. சண்முகம், உங்க அம்மா அப்பா என்னம்மா பண்றாங்க?
எங்க அப்பா பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்காரு மிஸ்.
உங்க ரெண்டு பேர் அம்மா அப்பா?
ஐடில ஒர்க் பண்றாங்க மிஸ்.
ஹோ, அகிலன், உங்க அப்பா என்ன பண்றாருப்பா?
எனக்கு எங்கள் அப்பா எங்கே இருக்காரு தெரில மிஸ்.
அப்போ உங்க அம்மா என்னப்பா பண்றாங்க சொல்லுப்பா? உங்க அம்மா என்ன பண்றாங்க தெரியுமா? இதோ இருக்காங்களே, இவங்க தான் அகிலனோட அம்மா. இப்ப சொல்லுங்க அவங்க என்ன பண்றாங்கன்னு.
தரைய துடைக்கிறாங்க மிஸ்.
தரைய தொடக்கிறாங்க மிஸ்.
டேய் அகிலன், நீயும் போய் உங்க அம்மாக்கு ஹெல்ப் பண்றா. பாவம், தனியா தொடச்சிட்டு இருக்காங்க.
நம்ம பாடலாமா?
Okay miss.
தக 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 தகவென்றாடோ.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வெளியே வா.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பசங்க இருக்காங்க.
நான் இப்பவே பேசணும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கிளாஸ முடிச்சிட்டு வரேன்.
இனிமே இந்த கிளாஸுக்கு எந்த மரியாதையும் தேவையில்லை. நான் உங்ககிட்ட இப்பயே பேசணும். வெளியே வரியா இல்ல இங்கேயே பேசவா?
என்ன பேசணும் உங்களுக்கு? பசங்க முன்னாடி இப்படியே பிஹேவ் பண்ணுவீங்க.
அத பத்தி நீ பேசாத. வெளியில பங்கஜம்மாவையோ அவங்க பையனையும் பார்த்தேன். உனக்கெல்லாம் இறக்கமே இல்லையாடி.
என்ன கேள்வி கேக்குறீங்களா? நான் தான் உங்களை கேள்வி கேட்கணும். உங்க ஃப்ரெண்டோட பையன்னு பொய் சொல்லி அந்த பையனை ஏன் கிளாஸ்ல சேர்த்தீங்க?
ஏன்னா உன்னை பத்தி எனக்கு தெரியும். உன் குரல் சுத்தமா இருக்கிற அளவுக்கு உன் மனசு சுத்தம் இல்லைன்னு எனக்கு தெரியும். அதான் அவங்க அம்மாவை உங்க பையன் யார்கிட்ட காமிச்சுக்க வேணாம்னு சொன்னேன். மத்தவங்களுக்கு பயந்து இல்ல, உனக்கு பயந்து. ஆனா அதை அன்னைக்கு நான் சொல்லும் போது என் நாக்கு எவ்வளவு கூசுச்சுன்னு உனக்கு தெரியுமா? ஒரு அம்மாக்கு தம் பிள்ளையோட அம்மான்ற அடையாளம் எவ்வளவு பெருமையான விஷயம்னு உனக்கு தெரியுமா? ஆனா அதையே அவங்கள அவமானமா நினைக்க வச்சுட்டேனே, நான் எவ்வளவு வருத்தப்பட்டேன் உனக்கு தெரியுமா? ஆனா அதையும் அவங்க ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க புள்ள பாடணுன்ற ஆசை. ஆனா நீ அந்த ஆசையை அழிச்சது மட்டும் இல்லாம உங்களுக்குலாம் ஆசைப்பட என்ன தகுதி இருக்குன்னு கேட்டிருக்க. என்ன தாண்டி உன் பிரச்சனை?
அதிகமா பேச வேணாம். வீட்டு வேலை செய்யறவங்களோட பையன் என் கிளாஸ்ல படிக்கிறான் தெரிஞ்சா மத்த பேரண்ட்ஸ் எப்படி என்கிட்ட கிளாஸுக்கு அனுப்புவாங்க?
இல்ல இல்ல, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்ல. அவங்களும் மத்தவங்கள மாதிரி அந்த பையனுக்கு ஃபீஸ் கொடுக்குறாங்க. ஆர்வம் இருக்கு, திறமை இருக்கு, வேற என்ன வேணும்? அவங்க அம்மா என்ன வேலை பார்த்தா அவங்களுக்கு என்ன? இல்ல இல்ல, இது அவங்களோட எண்ணம் மாதிரி தெரியல, இது உன் எண்ணம். உன்னால உன் வீட்டுல வேலை பார்க்கறவங்களோட புள்ள உன்னோட சமமா உட்காந்து பேசுறதையும் பாடுறதையும் பொறுத்துக்க முடியல. You are unable to digest it, am I right?
சாதி பாக்குறேன்னு சொல்றீங்களா?
ஆனா நீ பண்றதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு சொல்றேன். இந்த வேலை பார்க்கறாங்க, அவங்களுக்கு இந்த தகுதி இல்லைன்னு நீ சொல்ற. இதே தான் 3000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வேலையை செய்யறவங்க இந்த வேலையை மட்டும் தான் செய்யணும், அதான் அவங்களோட தகுதின்னு 100 தலைமுறையா எல்லாரும் நம்ப வச்சுட்டு இருக்காங்க. பாரதியாரோட வரிகளை பாட்டா பசங்களுக்கு சொல்லித்தரல, அந்த பாட்டோட அர்த்தம் தெரியுமாடி உனக்கு? காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் யாமின்றி வேறில்லை. அப்படி பாடின பாரதியோட வரிகளை பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்க உனக்கு என்ன தகுதி இருக்கு?
Will you please stop it? இது என்னோட class. I will make the decisions here. இங்க யார் வரணும் யார் வரக்கூடாது நான் டிசைட் பண்ணுவேன். என் கிளாஸ்ல யார் இருக்கணும் யார் இருக்க கூடாது நான் டிசைட் பண்ணுவேன். யாரோட அறிவுரை எனக்கு தேவையில்லை. உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, சொல்லடி சிவசக்தி.
ஆமாமா, குரு வீட்டுக்கு கொலுக்கு வந்திருக்கேன். நானும் அவரும் தான் வந்திருக்கோம்.
எனக்கு சங்கீதம் சொல்லி கொடுத்து நான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே அவர்தான். குரு கூப்பிட்டு எப்படிமா வராம இருக்க முடியும்? சரி, நான் இங்க வந்துட்டேன், உள்ள போறேன், அப்புறமா கூப்பிடுறேன்.
ஏய் வாங்க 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 வாங்க, எப்படி இருக்கேள்?
ம்.
என்னம்மா இந்த குரு கண்டுக்கிறதே இல்லை, ரொம்ப பிஸி ஆயிட்டியா?
அப்படிலாம் எதுவும் இல்லை சார்.
ஆள் அனுப்பிச்சுட்டு ஃபோன் பண்ணி சொல்ல கூட உனக்கு நேரம் இல்லை, அவ்வளோ பிஸியாக இருக்க. என்ன சுப்பிரமணி கரெக்டு தானே? <laughs> ஹே, நான் ஒருத்தன் வாசல்ல நிற்க வச்சே பேசிட்டு இருக்கேன். வாங்க வாங்க உள்ள வாங்க, ப்ளீஸ் கமின், ப்ளீஸ் வாங்கோ. இன்னைக்கு நம்ம மாத்து கொலுவில் பாடுறதுக்கு ஸ்பெஷல் கெஸ்ட் ஒருத்தரை கூப்பிட்டுருக்கேன்.
யாரு சார்? உங்க பழைய ஸ்டூடெண்டா?
பழைய ஸ்டூடெண்டா? புது ஸ்டூடெண்ட்டுமா? குழந்தை என்னம்மா பாடுறான் தெரியுமோ?
பின்ன உங்க ஸ்டூடெண்ட்ல சார், அப்புறம் பாடாம எப்படி?
என்னம்மா மறைமுகமா உன்னையே பெருமையா சொல்லிக்கிறியா? <laughs> இருக்கட்டும் இருக்கட்டும், இருமா நான் கூட்டின்னு வந்துடுறேன். அன்னைக்கு சுப்பிரமணியம் அந்த பையனை என்கிட்ட அழைச்சின்னு வந்து விட்டப்போ நான் கூட யோசித்தேன், மற்ற வாழ்க்கை இல்லாததா அப்படி என்ன இந்த பையன்கிட்ட பார்த்தேன்னு. ஆனால் அவன் பாடினதை கேட்டதும் புரிஞ்சுட்டேன். என்ன குரல் வளம், என்ன ஆர்வம், என்ன பக்தி! சாட்சாத் இந்த சரஸ்வதி தேவியை அழைச்சின்னு வந்து விட்ட மாதிரி இருந்ததுமா. ஆமா, ஒரு பெரிய மனசு வேணும். உன்னோட பெஸ்ட் ஸ்டூடெண்ட் என்கிட்ட படிச்சான்னா இன்னும் பெரிய ஆளா வருவான்னு அனுப்பிச்ச பாரு. அந்த மனசு யாருக்கு வரும்? அதுக்கும் மேல சுப்பிரமணியன்ட்ட சொன்ன விஷயத்தை கேட்டதும் அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சு போயிடுதுமா. உங்க ஆத்துல வேலை செய்யறவா புள்ளையாமே இந்த அகிலன். என் வீட்டுல வேலை செய்யறவா புள்ள எனக்கு சமமா உட்காந்து பாடுறதா அப்படின்னு நம்முள்ள சில பேருக்கு அந்த மோசமான எண்ணம் வரலாம். ஆனா நீ அவனை சமமா மதிச்சு அவனுக்கு பாட்டு சொல்லி கொடுத்தது மட்டும் இல்லாம அவன் இன்னும் வளரணும்னு யோசிச்ச பாரு. அந்த மனசு யாருக்குமா வரும்? உன்னை என் ஸ்டூடெண்ட்னு சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையா இல்ல கர்வமா இருக்குமா. கலை ஆரம்பிச்சதே சமுதாயத்துல இருக்கிற வேறுபாடுகளை கலையத்தான். முதல்லலாம் சமமா உட்காந்து தான் பார்த்தோம், ரசிச்சோம். தர சீட்டு நாற்காலி சீட்டுன்னு முத முதல்ல ஒருத்தன் பிரிச்சான் பாரு, அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. இவா கீழே இவா மேலன்னு யார் சொன்னது? அவாவா செய்யற செயல்ல தானே கீழே மேலே எல்லாம். ஆனா இந்த செயல் மூலமா நீ ரொம்ப மேல மேல போயிட்டமா, மேல போயிட்ட. சரி, நீ பாடுறா கண்ணா. சங்கீதம் ரசிக்கும்படியா இருந்தா போறோம். எந்த வீட்டிலிருந்து கேட்டா என்ன? ஓ, ஒரு நிமிஷம். ஆ, நீங்க வாங்கோமா, வாங்கோ, உள்ள வாங்கோ, உட்காருங்கோ.
உட்காருங்கோ. ஆ, மேலே உட்காருங்கோ. உங்க பையன் பாடுறத கேளுங்கோ.
வணக்கம்மா.
நீ எதுவும் சொல்லலம்மா. ஆனா அவன் நிலைமையை பார்த்து நானே ஃபீஸ் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஆனா ஃபியூச்சர்ல அகிலன் எங்க கச்சேரி பண்ணாலும் ஃப்ரண்ட் ரோல எனக்கு ஒரு ஃப்ரீயா சீட்டு கொடுத்தணும்னு கராரா சொல்லிட்டேன். <laughs>
ஒற்றை குடும்பம் தன்னிலே பொருளோங்க வளர்ப்பவன் தந்தை, மற்ற கருமங்கள் செய்தே மனை வாழ்ந்திடச் செய்பவள் அன்னை. ஏவல்கள் செய்பவர் மக்கள், இவர் யாவரும் ஒரு குலம் அன்று. சாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தன்னில் செழித்திடும் வையம். நிகரென்று கொட்டு முரசே இந்த நீளில வாழ்பவரெல்லாம், தகரென்று கொட்டு முரசே பொய்மை சாதி வகுப்பினை எல்லாம். அன்பென்று கொட்டு முரசே மக்கள் அத்தனை பேரும் நிகரா. இன்பங்கள் யாவும் பெருகும், யாவரும் ஒன்றென்று கொண்டால், யாவரும் ஒன்றென்று கொண்டால், யாவரும் ஒன்றென்று கொண்டால்.